Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த பொரியல் பாத்தீங்கன்னா டக்குன்னு நம்ம செய்து முடிச்சிடலாம். அதுலயே வந்து சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ அருமையா இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு நான் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்க போறேன். கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நான் உங்களுக்கு எந்த விருப்பமான எண்ணெய்னாலும் நீங்க சேர்த்துக்கலாம். ஆனால் கடலை எண்ணெயில சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட் அருமையா இருக்கும். சேர்த்தாச்சு. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம சூடுபடுத்திக்கலாம். இப்ப எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்ப ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப கருவேப்பிலைய சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்ப ஹை ஃபிளேம்ல வச்சுக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நான் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க சின்ன சின்ன கட் பண்ணி சின்ன சின்னதா கட் பண்ணி நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதிகமா வேண்டாம், கொஞ்சமா. இப்ப மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம பத்தலனா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி தெளிச்சிடலாம். லைட்டா இந்த மாதிரி தண்ணி தெளிச்சு விடுங்க. இப்ப இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்ப இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்ப நம்ம மூடி ஓபன் பண்ணலாம். இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கு சீக்கிரமாவே நல்லா வெந்து வந்துடும். சின்ன சின்ன பீஸுகளா நம்ம கட் பண்ணி சேர்த்து இருக்கிறதுனால.
இப்ப நம்ம எடுத்து நம்ம மசிச்சு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து மசிஞ்சு வருது. இப்ப இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்க சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் ஒரு மூணு முட்டையை வந்து உடைச்சு ஊத்திக்க போறேன். உங்களுக்கு எது அளவுக்கு முட்டை வேணுமோ அது அளவுக்கு உடைச்சு ஊத்திக்கிங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு இது வந்து கரெக்டா இருக்கும். போட்டாச்சு. இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. கொஞ்சமா மிளகுத்தூள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்பதான் கீழே அடி பிடிக்காம வரும். இப்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகு மிளகாய் தூள் வந்து சேர்க்க போறதில்ல. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாலாம் நம்ம சேர்த்து இருக்கிறதுனால இந்த காரமே வந்து கரெக்டா இருக்கும். இப்ப இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் வந்து நான் ஜார்ல போட்டு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு மாதிரி குக் பண்ணாவே சரியாயிடும். லாஸ்டா வந்து நம்ம கொத்தமல்லியிலேயே வந்து போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா இதுல அப்படியே விட்டுடலாம். அப்பதான் இந்த கொத்தமல்லி இலையெல்லாம் வந்து நல்லா வாசமா இருக்கும். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான கம கமன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்.
இது சாதம், சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.